Hello friends, Ayyanar thunai serial next episode promo பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேரனுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு எங்கள் கார்த்திகாக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. நடேசனும் பார்த்தீங்கன்னா உள்ளே என்ன சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. ஏய் இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்த்திகாவை பார்த்தீங்கன்னா வெளியே துரத்துறதுக்கே பார்க்குறாங்க நடேசனும். உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திகாவும் பார்த்தீங்கன்னா நான் இந்த வீட்டை போகிறது இந்த வீட்டை விட்டு நான் போகவே மாட்டேன், நீங்கள் எவ்வளோ சொன்னாலையும் நான் அந்த வீட்டுக்கே போக மாட்டேன், நான் சேரன் மாமா தான் கட்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரே புடி புடிவாதமாக இருந்திருக்காங்க. நீ சேரனை கட்டிக்கணுமா, நீ இங்கே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா நடேசன் தாலியும் வெட்டின்னு வந்து சேரன் கையில் கொடுத்து நீ கட்டுறா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திகாவும் ரொம்பவே சந்தோஷமாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே சோழன் நிலாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தாலியை கட்டுறதுக்கு சேரனும் பார்த்தீங்கன்னா கிட்ட போயிட்டாரு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக் அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்துடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்களும் ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு நீங்கள் என் பொண்ணை தூக்கிட்டு வந்து திருட்டு கல்யாணம் பண்ணுறா பண்ணலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருந்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திகாவும் நீங்கள் இங்கே எதுக்கு வந்தீங்க, நான் இதுக்கு மேலே அங்கே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திகாவும் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாட வேணாம்னு சொல்லிட்டா நான் நல்ல மாப்பிள்ளையே நல்லா கை நிறைய சம்பாதிக்க மாப்பிள்ளையே நான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். என் ஆசையிலெல்லாம் நீங்கள் மண்ணை தூவி போ போடலான்னு பார்க்குறியே, நீ தயவு செஞ்சு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சுறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கா கார்த்திகா வர மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் சேரனை வந்து தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவே கெஞ்சுறாங்க. எப்படியாவது கார்த்திகாவை சம்மதிக்க வச்சு எங்கள் வீட்டுக்கு அமுச்சு விட்டுருங்க, உன் காலில் கூட விழுந்துடுறேன் சேரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேரனுமே ரொம்பவே வருத்தமாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருந்தாலுமே கார்த்திகா மூஞ்ச பார்க்குறதா இல்லை அவங்க அப்பா அம்மா மூஞ்ச பார்க்குறதானே தெரியாமல் ரொம்பவே குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா இங்கே சேரனுமே வந்து கார்த்திகா நீ உங்கள் வீட்டுக்கு பேசாமல் போ அப்படின்னு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திகா என்னெல்லாம் முடியவே முடியாது, நான் வீட்டுக்கே போக மாட்டேன், நான் உங்களை தான் கட்டிப்பேன், நீங்கள் அப்படி என்னை வீட்டுக்கு அனுப்பணும்னு நினச்சின்னா நான் பணமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா அங்கே பயங்கரமாக வருத்தமாகவும் பார்த்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா என்னடி இது மாதிரி சொல்கிற, நான் உங்களுக்காக நான் உன்னை பெற்று வளர்த்து உங்களுக்காக வெளிநாடு போயிட்டு அங்கே ஆள் தெரியாமல் ஊர் தெரியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வந்து மனசை கல்யாணத்துக்கு வந்தால் நீ ஆனால் அவர் மனசை நீ எவ்வளோ புண்படுத்த முடியுமோ அவ்வளோ புண்படுத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திக் அவங்க அம்மாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா சேரன் ரொம்பவே வருத்தமாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.